சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்வது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். படுகொலை செய்யக்கூடியவர்கள் தேசபக்தர்களாக மாற்றப்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. எட்டு பேரை படுகொலை செய்த ஆசிஷ் மிஸ்ராவுக்கு பிணை வழங்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திற்கு ஏனோ குற்றப்பதிவு இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல், விசாரணையே இல்லாமல் பிணை மறுக்கப்படுகிற ஆயிரத்தி எட்நூறு நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய உமர் காலித் உள்ளிட்ட இஸ்லாமியர்களுக்கு பிணை வழங்க மறுக்கிறது. அதாவது எப்படி பாரத மாதாக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு பாரதம் என்கிற தேசத்தை சூறையாடுகிறார்களோ, அதே போல நீதிமன்றத்தில் நீதி தேவதையை சாட்சியாக வைத்துக்கொண்டு நீதியை கொலைகாரர்களுக்கு சாதகமாக அவர்களை தேசபக்தர்களாக மாற்றுகிற ஒரு நடவடிக்கையை இன்றைக்கு இந்த அரை பாசிச சக்திகள் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ. கொலைகாரர்கள் தேசபக்தர்களாக மாற்றப்படுகிறார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படி சொல்ல முடியுமா? ஒருவேளை ஜனநாயக அரசு நடந்ததுன்னா அப்படி சொல்லலாம். ஆனா இந்தியாவை அரை பாசிச சக்திகள் கையில வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்வது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ரெண்டு சம்பவங்களை பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டத்துறை சிறப்பு செயலாளர் முகேஷ் குமார் சிங் அந்த மாநிலத்தினுடைய கௌதம புத்தா மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. என்ன கடிதம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிஷாராங்கிற ஒரு கிராமத்துல ஒரு பொது ஒளிப்பெருக்கியில ஒரு பொய்யான தகவல் போலியாக பரப்பப்படுது. அந்த கிராமத்தில் இருக்கிற முகமது அக்லக் என்கிற இஸ்லாமியர் தன்னுடைய வீட்டில் வந்து பசுவை கொன்று இறைச்சியை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை பரப்புறாங்க. உடனே மிகப்பெரிய கும்பல் அவர் வீட்டுக்கு போய் அவர் அடிச்சு படுகொலை செய்யறாங்க. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த படுகொலை நிகழ்ந்த பிறகு காவல்துறை குற்றப்பத்திரிகைகள் என்ன இருக்குன்னா, முகமது அக்லக் வீட்டில் கைப்பற்றப்பட்டது மாட்டிறைச்சி அல்ல, அது ஆட்டிறைச்சி தான் அப்படின்னு சார்ஜ் ஷீட்ல இருக்கு. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வழக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பின்னணியில சட்டத்துறை சிறப்பு செயலாளர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாரு. அந்த கடிதத்தினோட உள்ளடக்கம் என்னன்னா, இந்த வழக்கை நிபந்தனை இல்லாமல் உத்தரப்பிரதேச மாநில அரசு திரும்ப பெற்றுக்கொள்ள விரும்புகிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த கடிதம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சொன்னால் குற்றவாளிகள் அரசாங்கத்துடைய ஆசியோடு நேரடியாக வெளியே வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதே மாதிரி தான் சில நாட்களுக்கு முன்பு குஜராத் அரசு பில்கிஸ் பானு அந்த பாலியல் வல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பதினோரு கைதிகளையும் நன்னடத்தை என்கிற பெயரால முன்கூட்டியே விடுதலை பண்ணாங்க. நடந்து கொண்டிருந்தது மகாராஷ்டிரா, விடுதலை பண்ணது குஜராத். அப்படின்னா இந்த அரசுடைய நடவடிக்கைகளை பார்க்கிற போது படுகொலை செய்யக்கூடியவர்கள் தேசபக்தர்களாக மாற்றப்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. டெல்லியில ரெண்டாயிரத்துல சிஏஏக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்தது. குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து எல்லாரும் போராடினாங்க. டெல்லியிலும் இந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முஸ்லீம் இளைஞர்கள் உமர் காலித், ஷர்ஜின் இமாம் உள்ளிட்ட ஒரு பதினோரு இளைஞர்கள் அன்றைக்கு நடந்த கலவரத்துல பல பேர் செத்து போறாங்க. அந்த கலவரத்துக்கு மூளையாக இவங்க தான் செயல்பட்டாங்க அப்படின்னு வழக்கு பதிவுப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. எவ்வளவு நாளா இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட ஐந்தரை ஆண்டுகளாக ஆயிரத்தி எட்நூறு நாட்களுக்கு மேலாக இருக்கிறாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண, ஆதாரங்கள் எதுவுமே சமர்ப்பிக்கப்படலை, விசாரணையே இன்றி பிணையும் இல்லாமல் ஐந்தரை ஆண்டுகளாக அவங்க சிறையில் இருக்கிறாங்க. ஆனா இதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது அன்றைக்கு இருந்த ஒன்றிய அமைச்சர் அஜய் மிஸ்ராவுடைய மகன் ஆசிஷ் மிஸ்ரா தன்னுடைய சொகுசு காரை கொண்டு வந்து விவசாய ஊர்வலத்துல வேகமா ஓட்டிட்டு உள்ள வர்றாரு. படுகொலை செய்யக்கூடிய நோக்கத்தோடு வர்றாரு. ஐந்து விவசாயிகள், ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஓட்டுநர் உள்ளிட்ட எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே துள்ள துடிக்க படுகொலை செய்யறாங்க. பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போகுது. அதை விசாரித்த நீதிமன்றம் ஆசிஷ் மிஸ்ராவிற்கு உடனடியாக பிணை வழங்குகிறது. எட்டு பேரை படுகொலை செய்த ஆசிஷ் மிஸ்ராவுக்கு பிணை வழங்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திற்கு ஏனோ குற்றப்பதிவு இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல், விசாரணையே இல்லாமல் பிணை மறுக்கப்படுகிற ஆயிரத்தி எட்நூறு நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய உமர் காலித் உள்ளிட்ட இஸ்லாமியர்களுக்கு பிணை வழங்க மறுக்கிறது. இந்த சம்பவங்கள் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகிறது. அதாவது எப்படி பாரத மாதாக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு பாரதம் என்கிற தேசத்தை சூறையாடுகிறார்களோ, அதே போல நீதிமன்றத்தில் கருப்பு துணியால் கண்கள் கட்டப்பட்டிருக்கு, நிலைநிறுத்தப்பட்டிருக்கிற நீதி தேவதையை சாட்சியாக வைத்துக்கொண்டு நீதியை கொலைகாரர்களுக்கு சாதகமாக அவர்களை தேசபக்தர்களாக மாற்றுகிற ஒரு நடவடிக்கையை இன்றைக்கு இந்த அரை பாசிச சக்திகள் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ என்கிற கவலை இருக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்கிற, நீதித்துறையுடைய மாண்புகளை பாதுகாக்கிற போராட்டத்தை நடத்த வேண்டிய தருணத்தில் இந்த தேசம் இருக்கிறது.